Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு lunch recipe, Sunday special recipe தான் பார்க்க போகிறோம். அது நல்ல ஒரு ஃபுல் மீல்ஸாக பார்க்க போகிறோம். ஒரு மட்டன் குழம்பு, chicken fry, fish fry, egg, rasam எல்லாத்தையும் வச்சு சூப்பராக செய்ய போகிறோம். ஒவ்வொன்றா இப்போ பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு சிக்கன் ஃப்ரைக்கு மசாலாலாம் போட்டு செட் பண்ணி வச்சிடலாம். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு நான் மசாலா எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். என்கிட்ட எலுமிச்சம்பழம் இருந்ததுனால எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இது அந்த ஃப்ரைக்கு ஒரு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு அரை கிலோ மட்டன் நல்லா மீடியம் சைஸில் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இதை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வேக வைக்கிறதுக்கு நம்ம குக்கர் எடுத்திருக்கோம். குக்கரில் நம்ம அரை கிலோ மட்டனை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள், மட்டனுக்கு ஒரு கால் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அரை டைம் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு குக்கர் லிட் போட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் மட்டனை வேறு ஒரு பர்னருக்கு மாற்றிட்டேன். இப்போ அதே சமயம் நம்ம மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு ஜாதிபத்திரி, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு நட்சத்திர மொக்கு, ஒரு அன்னாசி மொக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மணம் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுபட்டுருச்சு, நல்ல மசாலா மணம் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு சின்ன ஜாரில் போட்டு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தை எப்படியே வதக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு மூணு மீடியம் சைஸ், சின்ன சைஸாக இருக்கனால நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு தக்காளியை கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. நான் ஃப்ரெஷ்ஷாக மிளகாய் பொடியும் கொத்தமல்லி தூளும் அரைச்சி வச்சதுனால நான் அதை தனியாக வறுத்து அரைக்கல. உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் மிளகாயும் கொத்தமல்லியும் உங்களுக்கு தேவையான அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா ஆற வச்சு இதையும் அரைச்சி எடுத்து வந்துடலாம். இன்றைக்கி ஒரு கிலோ பாறை மீன் வாங்கினேன். அது நாலு பீஸ் மட்டும் வறுவலுக்கு எடுத்துக்கிட்டு மீதி எல்லாம் குழம்பு வச்சுட்டேன். இதை இப்போ வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் ஸ்பூனுக்கும் குறைவாக இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் புளிப்புக்காக லெமன் கொஞ்சமாக ஒரு பத்து ட்ராப்ஸ் மட்டும் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அப்படியே கலந்து கொடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி கலந்துட்டு நம்முடைய மீன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மசாலாவில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் பர படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா வேகும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டாச்சு. இதை நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நம்ம அதுக்குள்ளே மட்டன் என்ன பொசிஷனில் நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு மட்டன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்ச மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கலாம். ஸ்டீம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கறி நல்லா வெந்துடுச்சு. நம்ம குழம்பு வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாம், கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், கொஞ்சம் புதினா இலைகளை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ வேக வச்ச மட்டனை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் எனக்கு ஒரு ஸ்பூன் போதும். ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். மட்டனில் இருக்கிற தண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். போட்டு ஒரு நிமிஷம் கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு வைக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ அரைச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட் உள்ள சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மட்டனில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு கால் மூடி தேங்காய், அரை ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு பத்தலைன்னா உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வேகட்டும். அப்போ தான் உங்களுக்கு மட்டன் நல்லா வெந்து வரும். மொத்தமாக சேர்த்து ஒரு ரெண்டு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நம்முடைய மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கிடலாம். அடுத்து நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணி ஆரம்பிச்சிடலாம். நம்ம சிக்கன் ஃப்ரை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே எல்லாம் கலந்து வச்சது நல்லா ஊறிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா புரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாகட்டும். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் வந்துடுச்சு. இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரை வந்து சலசலன்னு இல்லாமல் இருக்கும். அந்த சிக்கனை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விடுங்க. பாருங்கள், நம்முடைய சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே மிளகாய் தூள், மஞ்சள் தூள்லாம் போட்டுட்டோம். கொத்தமல்லி தூளும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மட்டனுக்கு, அந்த மசாலாவிலேருந்து ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு குறைவாக சேர்த்ததுனால கம்மியாக இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக விடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நம்ம பெப்பர் சேர்த்து விட்டு இறக்கிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளையும் இப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய சிக்கன் வறுவலும் ரெடி. நம்ம ஏற்கனவே மசாலா தடவி வச்சுருந்தோம் மீனை. இப்போது நம்ம இதை கல் மீன் த செஞ்சிடலாம். அதுக்கு இரும்பு கல் அடுப்பில் வச்சாச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். மீன் துண்டுகள் அப்படி இல்லை மெதுவாக திருப்பி விடுவோம். ஓ, மசாலா உதிராமல் சரியாக வருது பாருங்கள். வேகட்டும் இன்னும் கொஞ்சம். இதெல்லாம் ஸ்டவ்வை சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை சிம்லேயும் ஃபுல்லுலேயும் மாற்றி மாற்றி வச்சு பொறுமையாக வேக வச்சுடுங்க. நம்ம எண்ணெயில் போட்டு பொறி பொரித்து எடுக்கிறத விட இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நம்முடைய ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆச்சு. நல்லா எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்தாச்சு. வாங்க இப்போ இது எல்லாத்தையும் சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நம்மளுடைய Sunday special nonveg combo ready ஆகிடுச்சு. மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், fish fry, egg fry ready, சாதம், ரசம், ஒயிட் கேசரி, கேர்ட் இருக்குது, பழம் இருக்குது. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ஒரு வீட்டில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேருன்னு இருந்தால் போதுமான அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். Happy Easter to all my friends. Thanks for subscribing. வாங்க இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நம்மளுடைய Sunday special nonveg combo ready ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுடைய அருமையான மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், ஃபிஷ் ஃப்ரை, ஒயிட் கேசரி, நல்ல ஒரு எக் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. தேவையானது எல்லாம் ரொம்ப அழகாக ரெடி பண்ணிட்டோம். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.